வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, மார்க்கெட்டில் வர எல்லா ஐட்டம்ஸுமே கெமிக்கல் ஐட்டமாக தான் இருக்குது. நமக்கு வந்து எதுவுமே உண்மையான ப்ராடக்ட்ஸாக இல்லை. எல்லா இது அந்த விஷயத்தில் இப்போ நம்ம வந்து soap சோப்பில் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையாக தயாரிக்கிற soap தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன மாடல் நான் பண்ணி காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவாரம் பூ குப்பை மேனி. இதில் பார்த்தீங்கன்னா நான் ஆவாரம் பூவையும் குப்பை மேனியும் ஃப்ரெஷ் லீவ்ஸை தான் இது எல்லாத்தையுமே எடுத்து வந்து ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். எதுக்காக அப்படின்னா இதுலேருந்து எசன்ஸ் வந்து வரணும் நமக்கு. ப்ளஸ் வந்து இதை பொடியாகவும் போடலாம். ஆனால் பொடியாக போடுறத விட ஃப்ரெஷ்ஷாக போடும்போது அதோட குணம் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆவாரம் பூங்கிறது முகப்பொலிவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே அதுக்கு வந்து ஆவாரம் பூ ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே ஒரு முகம் அழகாக இருக்கணும், பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புகிறோமோ அவங்க எல்லாருமே இந்த ஆவாரம் பூவை யூஸ் பண்ணலாம். இதில் அது மட்டும் இல்லாமல் கிருமி நாசினின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தன்மையும் இருக்குது. இந்த மஞ்சளுக்கு ஈக்குவலான கிருமி நாசினி தன்மை இருக்குது. அரிப்பு வராது, சொறி வராது. இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஆவாரம் பூவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி குப்பைமேனின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சொறி, படை, சிரங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த குப்பைமேனி வந்து சரி பண்ணும். இது ரெண்டுமே கொஞ்சம் வந்து வாடை வந்து வித்தியாசமாக வருங்கிறதுனால இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா ஊற வச்சுட்டு இதுக்கப்புறம் நான் இதை காய்ச்சி இதுலேருந்து வர்ற எசன்ஸ் தண்ணியை வந்து நம்ம சோப்பில் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதாங்க இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது. முக்கியமாக நம்ம கடையில் நீங்கள் என்ன தான் சொல்கிறாங்க ஆவாரம் பூ குப்பைமேனி அப்படின்னு சொன்னாலும் அதில் வந்து இவ்வளோ தூரம் நமக்கு பியூரிட்டியாக இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதே நம்ம கண் கூட செய்யும்போது அதோட நம் பெனிஃபிட்ஸே அதிகம். இதை வந்து நான் எப்படி செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். தண்ணி சூடு ஆயிட்டிருக்கு. ரொம்ப கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணி சூடாகி ஆறும்போது அந்த ஒரு சொல்லப்போனால் மேக்ஸிமம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு எயிட்டி டிகிரி வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஆற விடுற வரைக்கும் அந்த இலைகளை அதுலேருந்து எடுக்கக்கூடாது. சரிங்க. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷுங்கிறதுனால இதோட எசன்ஸ் வந்து வேகமாக இறங்கிரும். இதே பொடியாக இருக்குது, காஞ்சு போயிருக்குன்னா அதை நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டணும். சப்போஸ் கிடைக்காதுங்கிறவங்களுக்காக சொல்கிறேன். குப்பைமேனி வந்து எப்பயுமே எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த ஆவாரம் பூ மட்டும் நாட்டு மருந்து கடைகளில் வந்து உங்களுக்கு பூவாகவே கிடைக்கிது, பொடியாகவும் கிடைக்கிது. பூவாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஆவாரம் பூ சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். ரொம்ப எதுவுமே ஒத்து வரல, எனக்கு ரொம்ப சொறி சரங்காக இருக்குது, ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்க இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். முக்கியமாக நான் செய்ய போகிற soap வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபுல் தேங்காய் எண்ணெய். இதில் இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குது. நீங்கள் மற்ற ஆயில் எந்த ஒரு ஆயில் எடுத்து நீங்கள் பண்ணிங்கனாலும் அதில் மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே அழுக்க நீக்கிற திறன் கிடையாது. ஆனால் கோகோனட் ஆயிலுக்கு மட்டும் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அழுக்க நீக்கும்.
ஸோ நமக்கு நம்மளோட பாடியில் அறநூறு மில்லி லிட்டர் வந்து வேர்வையாக தான் வெளிவருது. அந்த வேர்வையாக வரலைன்னா நம்மளோட ரத்தத்தில் எல்லாத்தோட சிரை தமனின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளோட பிளட் வெசல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி நமக்கு இன்டைரக்டாக பல நோய்கள் வர்றதுக்கு இந்த soap வந்து முக்கியமான காரணம். இது எவ்வளோ தூரம் நீங்கள் நம்புவீங்கன்னு தெரியல, ஆனால் வந்து நீங்கள் கூகுளில் வேணாலும் சர்ச் பண்ணி பாருங்கள். நம்மளோட வேர்வை துவாரம் சுரப்பிகள் சரியாக செயல்படாமல் அடைப்படும் போது நமக்கு இன்டைரக்டாக உடம்புக்குள்ளே பல பிரச்சனைகளும் நோய்களும் வருது. சரிங்களா? இது நல்லா கொதிச்சிருச்சு, இதோட போதும். இப்போ இது இந்த லெச இப்போ தண்ணியே பார்த்தீங்கன்னா கலர் மாறிடுச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் ஆற விடணும். ஏன்னா soap செய்யும்போது நம்ம லையோடு சேர்க்கும் போது அது இன்னும் சூடாகும். ஸோ இதை வந்து ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டணும். சரிங்களா?
பாருங்க, நம்ம soap செய்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஆவாரம் பூ சோப்புங்கிறதுனால ஆவாரம் பூவும் குப்பை மேனியும் சேர்த்தி ஊற வச்சு காய்ச்சின தண்ணி, இதை வடிகட்டிக்கணும். அதுக்கப்புறம் இது வந்து காஸ்டிக் சோடா, சரிங்களா? எண்ணெயை வச்சுன்னு சொல்லுவோம்ல, ஸோ காஸ்டிக் சோடா, அதாவது லை இல்லாமல் சோப்போட பேஸ் ரியாக்ஷன் வராது, அதனால நம்ம இந்த காஸ்டிக் சோடா எடுத்திருக்கோம். இந்த வாசனைக்காக, சோப்போட வாசனைக்காக நான் வந்து அக்தர் வாங்கியிருக்கேன். இது வந்து எப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் தான், மறிக்கொழுந்து அக்தர் இந்த பர்ஃப்யூம்காக போடுறதுக்காக. வேறு organic இதெல்லாம் சிந்தட்டிக்லாம் வாங்கினீங்கன்னா அது வந்து கெமிக்கல் பேஸ்டாக வந்துடும். இது நேச்சுரல் பேஸ்டுங்கிறதுனால நான் இது வந்து இந்த அக்தர் யூஸ் பண்ணுறேன். இது இல்லாமல் சோடியம் சிலிக்கேட் வந்து ஒரு மினிமம் எம்எல்ல. இது எதுக்காகனா soap வந்து ரொம்ப சாஃப்டாக சீக்கிரமாக கரையும் நம்மளோட soap. அது வந்து அது ம கரையாமல் இருக்கிறதுக்கு, ப்ளஸ் சோடியம் சிலிக்கேட்டுக்கு கொஞ்சம் அழுக்க நீக்கக்கூடிய தன்மை இருக்குது, அதனால். சரிங்களா? இது வந்து ஒரு மினிமம் அமௌண்ட்டு தான். இது இல்லாமல் நம்ம soap செய்கிறதுக்கு ஒன்று பிளாஸ்டிக் இல்லாட்டி சில்வர் கண்டெய்னர் தான் எடுக்கணும். அலுமினியம் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து இந்த காஸ்டிக் சோடா அதை அரித்து ஓட்டை போட்டுரும். சரிங்களா? அதனால் பிளாஸ்டிக்காக இருக்கிறது பெஸ்ட்டு. அப்படி இல்லைன்னா சில்வராக இருக்கலாம். வேறு எதையும் யூஸ் பண்ணிடாதீங்க. அந்த கண்டெய்னர்ஸ் வந்து இதை வாங்க, இது வந்து ரொம்ப அரிப்புத்தன்மை உள்ளது, கரோசிவ் இது, அதனால் இது வந்து அரிச்சிரும். சரிங்களா? இப்போ பார்ப்போம். சொல்கிறீங்களா? இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிறது இந்த கெமிக்கல் வந்து இல்லாமல் நமக்கு சோப்போட ரியாக்ஷனே வராது. எப்பயுமே oil plus base saponification reaction நீங்கள் பார்த்தீங்கனாலே ஒரு காரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். அப்போ தான் அந்த பொருள் சோப்பாக மாறும். ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஈக்குவலைஸ் பண்ணி, அதாவது எவ்வளோ மினிமம் அமௌண்ட் யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ மினிமம் அமௌண்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இந்த தேங்காய் எண்ணெய்க்கு. இது வந்து நம்ம வந்து ஒரு ஈக்குவேஷனை சால்வ் பண்ணி மற்ற வீடியோஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஒன்று, ஏழு ஏழு டப்பா ஆயில்னா ஒரு டப்பா போடுங்க அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கேல்குலேஷன் பேஸில் செய்கிறதுனால இதோட இது வந்து மாலிகுலர் வெயிட் வந்து ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? இது வந்து அதிகமாக போகாது. அதனால இது அதோட இந்த சோப்பை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் குளிச்சிங்கனாலே உங்கள் உடம்புல வந்து அரிப்புத்தன்மை வராது. சப்போஸ் நம்ம கரெக்டான அளவு இல்லாமல் கூட அளவு போட்டோம் அப்படின்னா இந்த சோப்பை ஒரு மாதம் கழித்து யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. எதுக்காகனா நெ எண்ணெயை புகச்சோட காரத்தன்மை ஒரு மாதத்தில் அதுவாகவே டைல்யூட் ஆயிரும். அதுக்காக நான் வந்து இந்த கோகோனட் ஆயிலை வந்து அளந்து எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு சோப் பன்னெண்டு சோப்பு வர்ற அளவுக்கு நான் எடுக்கிறேன். அதனால் இது வந்து அரை லிட்டரோட கூட ஆக்சுவலாக கிராமில் தான் எடுத்துக்கணும். கிராமில் வந்து நான் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபைவ் நைன்ட்டி த்ரீ கிராம் இருக்குது. ஃபைவ் நைன்ட்டி நான் வந்து காஸ்டிக் சோடா எவ்வளோ எடுக்கணுங்கிறத அளந்துட்டேன். காஸ்டிக் சோடாவை மட்டும் இறுக்கி கட்டி வச்சுருங்க. ஏன்னா ஏரோட ரியாக்ட் ஆகும்போது அதுவே தண்ணியாக மாறும். இப்போ பாருங்கள், நான் எடுத்ததுடனே கொஞ்ச நேரத்தில் அது வந்து தண்ணியாக மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ வந்து நான் இதில் வாட்ரு, அதாவது வாட்டருக்கு பதிலாக நம்ம இந்த வச்சுருந்த தண்ணி இல்லை, அதை வந்து சேர்க்குறோம். தண்ணி அளந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த தண்ணியே வந்து ஒரு மாதிரி பிளாக் கலர் ப்ரௌனாக மாறிடுச்சு. இது வந்து காஸ்டிக் சோடாவோட வாட்டர் சேர்க்கும் போது நமக்கு எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன், அதாவது வெப்ப வெளியிடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் நடக்கும். ஸோ இதனால் இது ஆறுற வரைக்கும் இதை வந்து நம்ம ஆயிலோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. அது வரைக்கும் நம்ம கலக்கிக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ காஸ்டிக் சோடாவோட தண்ணி சேரும்போது நமக்கு பயங்கரமான ஹீட், கொதி தண்ணி மாதிரி ஆவி வர்றது கூட தெரியும், கொதி தண்ணி மாதிரி ஹீட்டாக இருக்கும். ஸோ இது ப்ரௌன் கலராக இருக்குது. இந்த ஆவாரம் பூ குப்பைமேனியோட கலர் வந்து ப்ரௌனாக ஆயிடுச்சு, அந்த ஃபுல் எசன்ஸும் இதில் இறங்கி. ஸோ இப்போ நான் இதை வந்து கலக்கிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு டீட்டெயிலாக கற்றுக்கணும், இல்லை இதோட அளவுகளோடு கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாகவும் சொல்லித்தர்றேன். ப்ளஸ் என்கிட்ட soap வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வாங்கி பார்க்குறதுனா கூட என் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஆ இப்போ இது வந்து சூடு ஆறிடுச்சு. இதை ஒரே தான் ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணும். இந்த பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக ஊற்றுறேன், டக்குன்னு ஊற்றலை. எனக்கு ரியாக்ஷன் பர்ஃபெக்ஷன் வரணும், அந்த ஒரு காரணத்துக்காக தான். எப்பயுமே சோப்போட ரியாக்ஷனில் பார்த்தீங்கன்னா soap கிளிசரால் அப்படிங்கிறது பை ப்ராடக்ட்டு. நான் இந்த சோப்பில் வந்து கிளிசரால்ங்கிறது மாய்ஸ்சரைசர், அதனால நான் கிளிசராலை வந்து வெளியில் ரிமூவ் பண்ண மாட்டேன். இதே நீங்கள் வெளியில் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரி லெவலில் பண்ணும்போது அதோட soap தனியாக மேலே மிதக்கும், கிளிசரால் கீழே இருக்கும், கிளிசராலை பை ப்ராடக்டாக எடுத்துக்குவாங்க. பட் என்னோடய சோப்பில் நான் வந்து இதை கலக்கிறத கரண்டியாலையும் கலக்கலாம். நான் என்ன பண்ணுறேன்னா பிளெண்டரை வச்சு கொஞ்சம் எனக்கு ஃபாஸ்ட்டாக வரணுங்கிறதுக்காக நான் பண்ணுறேன். பிளெண்டர் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, கரண்டியை வச்சு நீங்கள் கலக்கலாம். ஆனால் கலக்கிறது வந்து நல்ல home நல்ல ஒரு திக்கான மிக்சராக வரணும், அது வரைக்கும் நீங்கள் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று பண்ணோம் இல்லையா குப்பைமேனி ஆவாரம்பூ soap, அது வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை வந்து ஊற்றி வச்ச மோல்ட்லேருந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒட்டாமல் பளபளன்னு வருது இல்லையா? இந்த கலர் இதில் வந்து இன்னமும் ஆவாரம் பூவோட வாசனையும் அந்த இதுவும் லைட்டாக இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பியூர் எசன்ஸ் மாதிரி நேச்சுரலாக எடுத்ததுனால பாருங்கள் ஒவ்வொரு சோப்புமே அதே மாதிரியே வரும். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக கொஞ்சம் காயில் இல்லை லேட் ஆகுது அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து இந்த ஷைனிங் வந்து கிடைக்காது சோப்பில், சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் பளபளன்னு வந்திருக்கு. எல்லா சோப்பையுமே எடுத்தாச்சு.
இதை அப்படியே ஒரு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ஃபைவ் டேஸ் வந்து நீங்கள் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா சப்போஸ் சில பேருக்கு ஸ்கின்ல ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, எனக்கு வந்து இந்த காஸ்டிக் சோடா ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. மற்றபடி இதில் வந்து minimum amount of caustic soda தான் போட்டிருக்கோம். அதனால் மறுநாளே போட்டாலும் எந்த அரிப்போ இல்லை எந்த ஒரு இச்சிங்கோ இருக்காது. இப்போ நம்ம எடு நேற்று பண்ண சோப்போட எல்லாமே எடுத்தாச்சு. எல்லாமே நல்லா ஃபினிஷிங்காக நல்லா வந்திருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த சோப்போட சாம்பிள் மட்டும் எடுத்துகிட்டு எவ்வளோ தூரம் இதுக்கு நுர வருது, எவ்வளோ தூரம் இது அழுக்கு போகுது அப்படிங்கிறத நம்ம பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஹைடெக்னு லோக்கலாக கிடைக்கும் பாருங்கள் இந்த மை. இது எப்படி இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நம்ம பொட்டா வச்சோம்னா கூட நாலு நாளைக்கு வரைக்கும் போகாது. அந்த அளவுக்கு ஒரு களும்பு மாதிரி மை. இதை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த மையை எடுத்து நான் லைட்டாக அப்ளை பண்ணுறேன் என்னோடய கையில். சரிங்களா? இதை நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்பை வச்சு இப்போ லைட்டாக தண்ணி விட்டேன். உங்களுக்கு வந்து அதை செஞ்சு காட்டுறேன், இந்த soap எவ்வளோ தூரம் போகுதுன்னு. இப்போ பாருங்கள், த்ரீ ஃபோர் டைம்ஸ் வேணாலும் நான் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற சோப்பை வச்சு பண்ணி காட்டுறேன். நீங்கள் என்ன தான் தேய்ச்சிங்கனாலும் இதில் தேங்காய் எண்ணெய் வச்சிங்கன்னா மட்டும்தான் போகும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் தேங்காய் எண்ணெய்க்கு அழுக்கு நிற்கிற ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், மூணு தடவை நம்ம soap போட்டோம், நாலாவது தடவையும் போட்டு காட்டுறேன். இருந்தாலும் இதோட இது ஃபுல்லாகவே போகாது, இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் நான் மைய அப்ளை பண்ணிக்கிறேன். பாருங்கள், இன்னும் நான் திருப்பியும் மையை அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நம்ம நேற்று செஞ்சோம் இல்லையா நம்ம soap, அதோட சாம்பிள் எடுத்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு தடவைக்கே லைட்டாக போட்டதுக்கே ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் மு முழுசாக நுர வந்துருச்சுன்னா ஒரு இது இல்லாமல் soap வந்து என் கைக்கு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஃபுல்லாகவே ஒரே டைமில் நம்மளோட soap வந்து அவ்வளோ தூரம் அழுக்க நீக்கும். அப்போ இந்த களும்பு மையவே ஒன் டைமில் சிங்கிள்லே நம்மளால் வந்து கிளியர் பண்ண முடியும். அதுதான் இந்த கோகோனட் ஆயில் சோப்போட ஒரு மகிமையே. அதில் ப்ளஸ் இது ஆவாரம் பூ இதெல்லாம் போட்டிருக்கனால உங்களுக்கே என் கையோட ஸ்கின் டிஃப்ரென்ஸ் வேறு தெரியும். இந்த பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து கிளியர் ஆகுதுன்னு. இந்த பாருங்கள், இந்த சோப்போட நுரை எவ்வளோன்னா லைட்டாக ஒரு தடவை மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நம்ம வச்சு மற்ற சோப்பில் வர்ற நுரையை விட இதில் நீங்கள் தேய்க்க தேய்க்க தண்ணி வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்ல நுரை வரும். அதனால் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணும்போதும் என்ன செய்யணும்னா லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா நீங்கள் எவ்வளோ ஸ்க்ரப்பிங் மோஷன்ஸ் கொடுக்குறீங்களோ அவ்வளோ நுரை வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், நான் ஒரு தடவை தான் அந்த soap எடுத்தேன். என்னோடய கை ஃபுல்லாத்துக்கும் என்னால் அந்த நுரையை வந்து கொண்டு போய் க்ளீன் பண்ண முடியுது. நம்ம வந்து எப்பயுமே இந்த பாம் ஆயிலில் வச்சு செய்கிற soap, அதாவது மார்க்கெட்டில் அவைலபிள் சோப்பை நம்ம போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா உடம்புல போட்டு தேய்ச்சி தேய்ச்சி இது பண்ணி கரைப்போம். அந்த மாதிரி ரொம்ப தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இப்போயே புரிஞ்சிருக்கும், நான் சோப்பே எடுக்கலை. ஒரு தடவை நான் போட்ட soap என் கை ஃபுல்லாக நுரை வருது. கை ஃபுல்லாக நுரை வந்து எனக்கு முழுசாவே, அதாவது லைட்டாக ஒரு ஸ்க்ரப் ஒரு தேய் தேய்ச்சோம்னாலே நம்மளால் வந்து முழுசாக அதோட இதை வந்து யூஸ் பண்ண முடியும். அந்த மை வச்ச தடம் எதுவுமே இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் போயிட்டு. சரிங்களா?